காக்கும் கடவுளான திருமாலோட படுக்கையே ஆதிசேஷன் சொல்லப்படுற ஒரு பாம்பு தான். இந்த பாம்போட சகோதரன் தான் சிவபெருமான் கழுத்துல இருக்கக்கூடிய வாசுகி அப்படின்ற பாம்பு. இந்த வாசுகின்ற பாம்பை கயிறாவும் மந்தார மலையை வந்து மத்தாகவும் பயன்படுத்தி தான் பாற்கடலை கடைஞ்சு அமிர்தத்தை வெளியில எடுத்தாங்கன்னு மிகப்பெரிய புராண கதையே இருக்கு. இதையே நான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, குஜராத்ல கண்டெடுக்கப்பட்ட வாசுகி இண்டிகஸ் அப்படின்னு சொல்லப்படுற பாம்போட ஃபாசில் வந்து சிவபெருமான் கழுத்துல இருக்கக்கூடிய வாசுகி அப்படின்ற பாம்போடது தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய ஊடகங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஆதாரமுமே கிடைக்கல. அப்புறம் ஏன் அதோட தோற்றம் இந்த அளவுக்கு பெருசா இருக்கு அப்படின்ற கேள்விக்கு வந்து 4.7 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த இடத்துல இருக்கக்கூடிய தட்பவெப்பம் சூழ்நிலை காரணமா தான் அந்த பாம்போட தோற்றம் இவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்ற மாதிரியும் ரீசன் சொல்லியிருக்காங்க. ஏன் வாசுகி இண்டிகஸ் பேர் வச்சிருக்காங்கன்னா, வாசுகின்றது ஜஸ்ட் ஒரு நேம் தான். இந்தியால கண்டுபிடிச்சிருக்கிறதுனால இண்டிகஸ், சோ வாசுகி இண்டிகஸ் சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க.
இதனால்
அதனால சிவபெருமான் கழுத்துல இருக்கக்கூடிய வாசுகி பாம்போட ஃபாசில் தான் கண்டெடுத்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் உண்மையே கிடையாது. இன்னும் இந்த மாதிரி எத்தனை பொக்கிஷத்தை இந்த பூமியான தனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கோ தெரியல. சோ கண்டுபிடிப்பா கண்டுபிடிப்பா பார்ப்போம், பாராட்டுவோம்.